ஏம்மா, வீட்டில் யாரும்மா? பார்சல் கொண்டு வந்திருக்கேன்.
யாரில் நீ வீட்டுக்கு முன்ன காலையில இருந்து கிடந்து கத்திட்டு கிடக்கா?
நான் டெலிவரி பாய்மா.
நீ எந்த பாயாட்டம் இருல, இங்கே எதுக்குள்ள வந்திருக்கா?
ஏம்மா, இங்கே உமா யாரும்மா? அவிய பேரில் ஒரு பார்சல் வந்திருக்கு.
உமா எனக்கு மருமோத, அவளுக்கு என்ன பார்சல் வந்திருக்குன்னு?
ஏம்மா, நீ அவியலை கூப்பிடுமா, நான் அவியல்கிட்ட பேசிக்கினேன்.
நீங்கள் தானே வீடு வீடாக போய் மயக்க மருந்து பொடியெல்லாம் போட்டு இந்த நகையெல்லாம் கொள்ளடிச்சது.
ஏம்மா, நீ உமாவை கூப்பிடுமா.
எனக்கு மருமூளை பேர் சொல்லி அளவுக்கு முடியா? உனக்கு எந்த ஏரியா சொல்லுல.
ஏம்மா, நீ இப்படியே பேசிட்டு இரு. நான் கொண்டு வந்த பார்சலை ரிட்டர்ன் கொண்டு போக போகிறேன்.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னல பேசிட்டு இருக்கா? ஐ, நான் ஆர்டர் போட்ட சாரி வந்துடுச்சா?
அது வந்து பல மணி நேரம் ஆகுமா. இந்த பொம்பளை தான் அதை வாங்காமல் வச்சுட்டு இருக்கு. என்னை பாடாப்படுத்தி எடுத்துட்டுமா.
எத்தே, நான் தான் ஆர்டர் போட்டேன். இப்போ எல்லாம் தெரியும் பீரோ நிறைய துணி எப்படி வரும்னு.
ஏம்மா ஏம்மா, உங்கள் சண்டையை பரவு வச்சுக்கிடுங்கம்மா. முதல்ல பார்சலுக்கு ரூபாய் தந்து வாங்குங்கம்மா, நான் கிளம்பிட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
என்னவும் செய். ரொம்ப thanks brother, ஒன்றும் மனசில் வச்சுக்கிடாதுங்க.
அதெல்லாம் வச்சுக்கலாம்மா. ஒரே ஒரு டவுட்டுமா.
என்ன பிரதர்?
எப்படிம்மா இந்த பொம்பளை கூட ஒரே வீட்டில் வாழியா? ஒரு பத்து நிமிஷம் பேசுனதுக்கே என்னால் முடியலம்மா.